புரிஞ்ச? யாரைతే மனஸ்தாபன படலையோ அவன் கிரைஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் தரத்தரமா. அதனால நம்ம இப்போ சொல்கிற விஷயம் என்னென்னா, யாருமே பிறந்ததில் கிறிஸ்டியன்னு ஆக முடியாது. ஹல்லேலூயா. நீ கிரைஸ்தவ குடும்பத்தில் போட்டிருக்கலாம், இல்லாட்டி பாஸ்டர் மகனாக இருக்கலாம், இன்னும் யாராக இருந்தாலும் இருக்கலாம்.
ஹல்லேலூயா.
நீ யாரும் முடியாது. பிறந்ததில் நீ என்ன மாட்ட, நீ கர்த்தரோட பிள்ளை ஆக முடியாது. அவர் என்ன பண்ணணும்? அவர் வாக்குத்தத்தம் மேல் நம்பிக்கை வைக்கணும். அவர் எனக்காக பரலோகத்திலிருந்து இந்த உலகத்திலிருந்து வந்து மறைத்தாருன்னு என்ன பண்ணணும்? விசுவசிக்கணும். அதே மாதிரி பாவத்தை ஒத்துக்கிட்டு கர்த்தாவே என்னை ரட்சிப்புன்னு கண்ணீரோடு ஜெபம் பண்ணால் பரிசுத்தாவி நமக்குள்ள வந்து என்ன பண்ணணும்? ஒரு நூத்தன மனசு கொடுக்கும். கொடுத்து நம்மளே ரட்சிப்பு அவர் கொடுக்குறார். அர்த்தமாச்சா? நம்ம பேருக்கு இதுக்கு ஆலோசனை இருக்குது தெரியுமா? ஞானஸ்தானம் தான் ரட்சிப்புன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படின்னா தண்ணியில் முழு எந்திரிச்சு ரட்சிப்பாட்ட மாதிரி. தண்ணியில் முழுவது ஒன்றும் இல்லை, தண்ணியில் முழு எந்திரிக்குது என்ன தெரியுமா? உதாரணம் புரியுற மாதிரி, பிறந்த குழந்தைய பிறந்துச்சு நேரத்துக்கு தள்ளி கர்ப்பத்தில் வெளியே வந்த புள்ளை, இப்போ அந்த குழந்தைய என்ன பண்ணுவோம் நம்ம? வேண்டனே குளிப்பாட்டமே இல்லையா? அதுதான் ஞானஸ்தானம். அதுக்கு முன்ன எத்தனையோ காரியம் நடக்கணும். அது எங்கே நடக்கு? இது மாதிரி ஒரு குழந்தையோட எல்லா காரியம் கூட எங்கே தள்ளி தெரியாமல் எங்கே கர்ப்பத்தில் ஆகிற மாதிரி நம்ம இது ரட்சிப்புங்கிற காரியம் எங்கே நடக்கணும்? உள்ளுக்கு நடக்கணும், உலகத்தில் நடக்கணும். அப்படின்னா உலகத்தில் பரிபூர்ண மாற்றம் வரணும். அது மனுஷன் எங்கே வர மாற்றம்? உள்ளுக்கு வரணும். உள்ளுக்கு வர சும்மா முழுவிட்டுன்னா என்ன பிரயோஜனம் இல்லை. அது மாதிரி 4 வருஷம் முழுவதும் இருக்கிறாங்க. நான் போன மாதத்தில் ஆக்கி வீட்டுக்கு போன அவர் சொல்கிறாரு, பாஸ்டர் நான் எனக்கு 3 பேப்டிசம் ஆகிப்போయింது அப்படிங்கிறாரு. எத்தனை மூழ்கிட்டார் இவர்? 3 வருஷத்துக்கு ஆமாம். பைபிள் என்ன சொல்லுது? ஒரே ஒரு வருஷத்துக்கு தான். எத்தனை வருஷமா? காரணம் என்ன? இவங்க சொன்னாங்க ஏதோ இவர் அங்கே முழுகிட்டாரு. இவருக்கு விசுவாசம் எங்கே இல்லை, கர்த்தர் மேல இல்லை, எங்க மேல இல்லை, ஞானஸ்தானம் முழுகிட்டு.
ஞானஸ்தானம் அடைந்து.
அது கரெக்ட் இல்லை, இது கரெக்ட் இல்லை. அது வந்து பிறக்கிறது ஒரே வருஷத்தில் ஒரே வருஷத்துல தான் பிறப்பாங்க. அதே மாதிரி தான் ரட்சிப்புங்க ஓடும். அல்லேலூயா.